ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட்டு டைம் பார்க்கணுந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நம்ம வீடியோ வந்து பிடிச்சிருந்தா லைக் பண்ணி விட்ருங்க, லைக்கு ஷேர் பண்ணி விட்ருங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இன்றைக்கி அடுத்த ரிசல்ட்டு 026 அடுத்த ரிசல்ட் நம்ம 0 கொடுத்துருப்போம். நீங்களே பார்த்துருப்பீங்க. பாக்ஸில் ஒரு நம்பரில் மிஸ் ஆகிருக்குன்னு தெரியும். வின்னிங்கு உங்களுக்கே தெரியும். ரொம்ப ரொம்ப கஷ்டம்தான். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Nirmal குழு கெஸிங் தான் பார்க்க போகிறோம். குழுக்கள் நம்பர் வந்து 394 உள்ள குழுக்கள் தான் நம்ம கெஸிங்கில் பார்க்க போகிறோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? 23ஆம் தேதி 8வது மாதம் 394வது குழுக்கு கெஸிங்கு தான் பார்க்க போகிறோம். Nirmal குழு கெஸிங்கு தான் நம்ம சேனலில் வந்து இன்றைக்கி கொண்டு வர போகிறோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? ஆல் போர்டு பாருங்கள், 07ன்னு நம்ம எடுத்திருக்கோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? 07ன்னு எடுத்திருக்கோம் ஆல் போர்டில்.
ஏ போர்டு பி போர்டு விளையாடுங்களா பாருங்கள். ஏ போர்டு 0 2ன்னு எடுத்திருக்கோம். பி போர்டு 0 8ன்னு எடுத்திருக்கிறோம். சி போர்டு 7 5ன்னு எடுத்திருக்கோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? மூணு நம்பர் விளையாடுங்களை பாருங்கள், என்ன நம்பர் கொண்டு வர போகிறோன்னு. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? 099 128 497 மூணு நம்பர் விளையாடுங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? மூணே செட்டுத்தே இன்றைக்கி கொண்டு வந்திருக்கோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? ஒரு நாலு நம்பர் விளையாடுங்களை பாருங்கள். நாலு நம்பர் விளையாடுங்க பாருங்கள். மூணே செட்டு தான் கொண்டு வந்திருக்கோம். 31 67 28 29 18 77. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? நம்ம ஓரளவுக்கு வின்னிங் கொடுத்துருவோம். உங்களுக்கே தெரியும் நம்ம சேனலில் வந்து ஓரளவுக்கு வெற்றி கிடைக்கும்னு நீங்களே பார்த்துப்பீங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஏபிபிசிஎஸ்சி விளையாடுங்களை பாருங்கள். கொண்டு வர போகிறோம். என்ன நம்பரை கொண்டு வர போகிறோம் நீங்களே பாருங்கள். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்?
77 17 71 22 ABBCAC விளையாடுங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? 90 12. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? பாட்சில் பாருங்கள், ரெண்டே செட்டு தான் நம்ம அன்றைக்கி கொண்டு வந்திருக்கோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? 083 பாட்ச், 200, சாரி, 427 பாட்சு. சரிங்களா? எது உங்கள் கணக்கில் மேட்ச் ஆகுதோ அதை எடுத்து விளையாடுங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? நம்ம வீடியோவை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாவ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நம்ம வீடியோ வந்து பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணி விட்ருங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விட்ருங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? நம்ம சேனல் வந்து உங்களுக்கே தெரியும், ஓரளவுக்கு வின்னிங் கிடைக்கும்னு நீங்களே பார்த்துருப்பீங்க. நம்ம சேனல் வாட்ச் பண்ணிக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you.